அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற நாங்கள் திரைப்படத்தோட விமர்சனம். நாங்கள் நாங்கள் படத்தோட கதை வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பா, தண்ணி அடித்தா மட்டும் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடுவார். அவருக்கு மூணு பசங்க. அந்த மூணு பசங்களையும் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எப்படி வளர்க்குறாரு, எப்படி அந்த பசங்களை வந்து வாழ்க்கையில் உயர்த்தணும்னு நினைக்கிறாரு. அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பேரண்ட்டுக்கு காரணமும் இவர் தான். பொண்டாட்டியை வேண்டான்னு துரத்தி விட்டுறாரு. ஏன்னா பொண்டாட்டி வந்து பிள்ளைங்களை ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுக்கிறாப்புல, கூடவே வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுறாப்புல, இது இல்லாமல் கரண்ட் இல்லை அது இல்லைன்னு பொங்குறாப்புல. காரணம் இவர் வசதியானவர் தான். அதுவும் ஊட்டியில் லவ்டேல் பகுதியில் எஸ்டேட்லாம் வச்சுருக்கிறாரு. கூடவே ஸ்கூல் ஒன்றும் நடத்துகிறாரு. அந்த ஸ்கூலில் தான் இந்த மூணு பசங்களும் படிக்கிறாங்க. ரெண்டாவது ரேங்க் எடுத்ததுக்கு பெரிய பையனுக்கு அடி, மூணாவது ரேங்க் எடுத்ததுக்கு இன்னொரு பையனுக்கு அடி. ஆல் சப்ஜெக்ட் ஃபெயிலான பையனா அப்படின்னா என்ன பண்ணுவார் அந்த அப்பா? அதெல்லாம் பண்ணுறாரு. ஆனாலும் பிள்ளைங்களை எப்படியாவது தன்னை விட பிரமாதமாக ஆளாக்கிடணும், அதுக்கு தடையாக இருக்கிற அவங்களோட தாய், இன்னொரு நாய், இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுறாரு. இதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். இதை ரொம்ப ஹாஸ்யமாக சுவாரஸ்யமாக சொல்ல முற்பட்டு அதில் வந்து பாதி ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுதான் அந்த படத்தோட பெரிய பலம். அதுவே சில இடங்களில் பலவீனமாகவும் நமக்கு தெரியுது. அதையும் சொல்லி தான் ஆகணும். ஊட்டி லவ்டேல் பசங்களை வந்து இயற்கையோடு இசைந்து வாழுன்னு சொல்லி அவ்வளோ பெரிய எஸ்டேட் அதிபராக ஸ்கூல் அதிபராக இருந்தாலும் மகாத்மா காந்தி மெட்ரிக் பள்ளின்னு ஒன்று நடத்துகிறாரு. கூடவே அங்கே ஒரு எண்பது நூறு நூற்றம்பது ஸ்டூடெண்ட் படித்தாங்க. அதில் பாதி பேர் வெளியில் போயிடுறாங்க. மீதி இவரோட கொள்கை கோட்பாடுகளால் மற்ற பேரை ஒழுக்கமாக வளர்க்குறாரு. ஒரு கட்டத்தில் அந்த ஸ்கூலை வேற ஒருத்தர் கை மாற்றி விட்டு அந்த ஊரை விட்டே கிளம்பி தெலுங்கானா ஆந்திரா பகுதியில் உள்ள ஒரு ஊருக்கு வந்து தன் பிள்ளைங்களோட படிப்புக்காக சென்ட்ரல் போர்டு எஜுகேஷனுக்காக கிளம்ப எத்தனைக்கிறாரு. அப்போது தடையாக இருக்கிற தாயையும் நாயையும் என்ன பண்ணார், ஏது பண்ணார், இந்த பசங்க தாய் பாசத்தை விட்டும் நாய் பாசத்தை விட்டும் வந்ததா இல்லையா அப்படிங்கிறதான் எங்களுக்கு. நாங்கள் நாலு பேரும் நாலு பேர் நாங்கள் தான், நாங்கள் எங்களுக்கு நாயும் வேணாம் தாயும் வேணான்னு கிளம்புனாங்களா இல்லையா, இந்த கதை இதை வேறு லெவலில் கொடுத்துருக்குறாங்க. உண்மையாக இந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம ஊரில் கொண்டாடப்படுறதை விட இந்த வெளியூரில் வந்து போகிற இடத்துலலாம் விருது வாங்கிட்டு வரும் பாருங்கள், அந்த மாதிரி படம். அந்த மாதிரி சில விருதுகளை இந்த படமும் வாங்கியிருக்குது. ரோஸ்டரம் என்னென்னமோ சொல்கிறாங்க, அந்த ஊர்லலாம் விருது வாங்கியிருக்குது. ஆனால் இந்த படத்தும் படத்தில் நடிச்சிருக்கிற அப்துல் ரஃபி, அவர் மகன்களாக நடிச்சிருக்கிற அந்த மூணு பேர், அப்புறம் அவருடைய மனைவியாக நடிச்சிருக்கிற பிரார்த்தனா ஸ்ரீகாந்த், எல்லோருமே அது வந்து பொருத்தமானவங்க. அவங்களுக்கே தனித்தனியாக விருது தரலாம், அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து அப்துல் ரஃபி வந்து ராஜ்குமார் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரிக்டான அப்பா கேரக்டரில் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவர் குடிச்சிட்டு பண்ணுற அலும்பு, குடிக்காமல் பண்ணுற ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தனம், ஷூவை கடிச்சிச்சு நாய்ங்கிறதுனால பிள்ளையோட மல்லுக்கு நின்று அதில் மல்லாந்து உழுவுற இடம் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. மிதுன் வி கார்த்திக் ராஜ்குமார் அவர் தான் மூத்த பையன், வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாப்புல அவரும். ரித்திக் மோகன் அவர் துருவ் ராஜ்குமார் ரெண்டாவது பையன். அடுத்து நிதின் டி அவர் கௌதம் ராஜ்குமார்னு ராஜ்குமாரோட மூணாவது பையன். இந்த மூணு பேரும் அப்பாவை பார்த்தா அலற இடங்கள், அப்பா வர்றதுக்காட்டியும் வீட்டில் தண்ணி பிடிச்சி வைக்கிறது, அவருக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறது, சமைக்கிறது, தோட்டத்தில் போய் எஸ்டேட்டில் போய் வேலைக்காரங்களோட வேலைக்காரங்களாக காய்கறி பிடுங்கிறது, அதாவது கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸு, பீன்ஸ் கிடையாது, முட்டைக்கோஸு, இந்த விஷயங்கள் ஊட்டியில் என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் பறிச்சுட்டு வர்றது. ஊட்டி மாதிரி ஒரு ஏரியாவிலேருந்து தன் பையனோட எதிர் தன் பையங்களோட எதிர்காலத்துக்காக மனைவியும் மற்றவைகளையும் வெறுத்து ஒதுக்கிட்டு ஊரை விட்டு கிளம்ப எத்தனைக்கிறாரு. அதுக்கு எது தடையாக இருக்குது, அந்த தடையை உடைச்சிட்டு அவர் போனாரா இல்லையா, அருமையாக நடிச்சிருக்கிறாரு அப்துல் ரஃபி. சில இடங்கள்ல எனக்கு அவர் நாசரா, ரகுவரனா, இன்னும் பல பரிணாமங்களில் நமக்கு வந்து அவர் தோற்றம் அளிச்சார். அவர் அசால்ட்டாக நடிக்கிறாப்புல, அவர் தம் அடிக்கிற ஸ்டைல் ஆகட்டும், அதை பத் பையனுங்களை பற்ற வைக்கிற சொல்கிற ஸ்டைல் ஆகட்டும், என்னப்பா ஸ்ட்ரிக்டான அப்பான்னா பையன்களை தம் பற்ற வைக்க, அதான் கதை. அது மாதிரி தண்ணி அடிச்சுட்டா அவர் பண்ணுற அலும்புகள், பசங்களுக்கு ஊட்டி விடுறது, இதெல்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு பசங்களுமே அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த பிரார்த்தனா ஸ்ரீகாந்த் சில சீன்ஸ் தான் வராங்க. மலையாளி அவங்க மலையா அதாவது மலையாளி கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க. அப்பாவோட அவங்க குன்னூரில் இருக்காங்க. இந்த அப்பாட்ட பசங்களுக்கு பிரச்சனைனா அப்பாவே பசங்க மூணு பேரையும் ஒரு ஜீப்பில் ஏற்றி அங்கே அனுப்புகிறாங்க. அங்கேருந்து அந்த பசங்க சென்ட் ஜான்சன் ஸ்கூலுக்கு வந்து ட்ரை பண்ணுறது, பெரிய ஸ்கூலுக்கு. அது க அதுக்கு அதில் சேர்க்க அவங்க தாத்தாவுக்கு வசதி இல்லாமல் திருப்பி அப்பாட்ட திரும்பி வர்றது, இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே உட்காந்துட்டு அவங்களுக்கு அங்கே தடை போடுறது. அது மாதிரி சாப் ஜான் அவர் ரவிக்குமாருங்கிற கேரக்டரில், ராக்ஸி கேத்தி கே ராக்ஸி தான் அந்த நாய், கேத்திங்கிற அந்த நாய் கேரக்டரு எல்லாமே பிரமாதமாக, அந்த நாய் உட்பட அனைவரும் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அதில் எனக்கு அந்த ஹீரோயின் இன்னும் கண்ணை விட்டு அகல, அவங்க கண் அவ்வளோ ப்ளஸ்ஸு. அந்த அதாவது தன் புருஷனோட சேர்ந்த சந்தோஷத்தில் இருக்கப்பே டக்குன்னு நீ வேண்டாம் போன்னு அவர் விரட்டுறப்போ அவங்களுடைய முகபாவனைகள், மூணு பிள்ளைங்களையும் ஒரு நாளில் அந்த பிள்ளைங்களுக்கு அவங்க கொடுத்த அந்த டைலாக்லாம் கிடையாது, அந்த உணவு எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ அசத்தலாக அவங்க பிள்ளைங்களுக்கு பண்ணி போடுறாங்க, அதையே காரணமாக வச்சு அது மாதிரி இன்னும் சில காரணங்களை சொல்லி அவங்கள வெளியேற்றுறது எல்லாமே சிறப்பாக இருக்குது இந்த படத்தில்.
ஒருத்தன் ஒருத்தன் வந்து தன் பிள்ளைங்களோட வாழ்க்கைக்காக பொண்டாட்டியே வேணான்னு இருப்பானா அப்படின்னா இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்குது இந்த படம். சரி, தாய் தான் வேண்டாம், அந்த நாய் என்னையா பண்ணுச்சு, என்ன பண்ணார் இவர் அப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. இந்த படத்தை வந்து எழுதி ஒளிப்பதிவு செய்து இயக்கி படத்தொகுப்பும் செய்திருக்கிறார் அவினாஷ் பிரகாஷ். பிரகாஷுக்கு இந்த படத்தில் உள்ள சில குறைகளை தவிர்த்து இன்னும் கொஞ்சம் எளிய மக்களுக்கும் புரிகிற வகையில் இந்த படத்தை எடுத்திருந்தால் இந்த படமே அவருக்கு தேசிய விருதையும், அவர் எங்கெங்கேயோ போய் விருது வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, நம்ம ஊரில் தேசிய விருதும் அவருக்கு கிடச்சிருக்கும். அந்த குறைகள் சில இருக்கிறனால அது கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மினாலும் அடுத்தடுத்த படத்தில் அவர் எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி இந்த மாதிரி கதைகளை எடுத்தால் வேறு லெவலில் வெற்றி பெறுவார். அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி இந்த படத்துக்கு ஜிவிஎஸ் ராஜு அவர் தான் தயாரிப்பு பண்ணியிருக்கிறார், அவரையும் வாழ்த்தி இந்த படத்துக்கு வெட் சங்கர் சுகவானம் அவர் தான் மியூசிக். இவர் ஏற்கனவே பல படங்களுக்கு போட்டிருக்கிறாரு, வேற லெவல் மியூசிக் டைரக்டர், இதுலேயும் அசத்திருக்கிறாரு. அந்த படத்துக்கு வந்து முகமது சாஜத், வஜ்ரபாலா, வராஜ் பாலா, சச்சின் சுதாகரன் இப்படி நிறைய பேர் சவுண்ட் சைட்லலாம் வேலை பார்த்துருக்குறாங்க. அதே மாதிரி சவுண்ட் மிக்சிங் அரவிந்த் மேனன் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. எஸ்எஸ்ஐ ப்ரொடக்ஷன் எஸ் சுப்பையா அவர் தான் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு இந்த படத்தை. இந்த மாதிரி படங்களை எளிய மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் நாங்கள் ரசிகர்களையும் ரீச் அடை ரீச் ஆகும் அப்படிங்கிறத சொல்லி நாங்கள் படத்தை ரசிகர்கள் எந்த அளவு ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறத நாம் வந்து பத்திரிகையாளர்கள் காத்திருந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி படங்களை வந்து மலையாள பட உலகில் கொண்டாடுவாங்க. நம்ம ஊரில் இன்னும் இதுக்கான இடம், களம், திரை அரங்கம் இதெல்லாம் கரெக்டாக கிடைக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையாக நாங்கள் ரசிகர்கள் கொண்டாட வேண்டிய படம், சில பல குறைகள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.